போதையில்லா சமுதாயம் மலரட்டும். திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. திருடனாய் பார்த்து திருந்தாவிட்டால் திருட்டை ஒழிக்க முடியாது. தனி மனிதனாய் தன்னை காக்காவிட்டால் சுய ஒழுக்கத்தை கடைபிடிக்க முடியாது. தனி மனிதனாய் தன்னை காக்காவிட்டால் சுய ஒழுக்கத்தை கடைபிடிக்க முடியாது. காற்றும் மழையும் தூய்மை இழந்தால் வாழ்வில்லை மண்ணுயிர்க்கு மனிதா. காற்றும் மழையும் தூய்மை இழந்தால் வாழ்வில்லை மண்ணுயிர்க்கு மனிதா. போதையிலே உன்னை தீட்டுப்படுத்தினால் வாழ்விழப்பாய் தோழா. போதையிலே உன்னை தீட்டுப்படுத்தினால் வாழ்விழப்பாய் தோழா. பண்பிழந்து பணமிழந்து பாசமிழந்து பரதேசியாய் அலைய வைக்கும் போதை. குணமிழந்து குலமிழந்து குழியிலே விழ வைக்கும் போதை. அதனால் போதையிலே மயக்கம் கொள்ளாதே தோழா.